நேர்களே, அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட 9 நாடுகள் அணு ஆயுத சோதனை நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அணு ஆயுத சோதனை அமெரிக்கா, இந்தியா உட்பட 9 நாடுகள் மீது வழக்கு. அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் மார்ஷல் தீவுகள் என்ற குட்டி நாடு உள்ளது. இது பசிபிக் கடல் பிராந்தியத்தில் உள்ளது. இங்கு கடந்த 1946 மற்றும் 58ஆம் ஆண்டுகளில் அமெரிக்கா அணுகுண்டு வெடித்து சோதனைகள் நடத்தியுள்ளது. 67 தடவைகள் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டன. அதனால் அங்கு சுற்றுப்புற சூழலும் மக்களின் உடல்நலமும் பாதிக்கப்பட்டுள்ளது. கதிர்வீச்சு பாதிப்பு இன்னும் இருந்து வருகிறது. அணு ஆயுதம் குறித்த சர்வதேச சட்டத்தை மதிக்கவில்லை என அமெரிக்கா மீது மார்ஷல் தீவுகள் நிர்வாகம் வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கு அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ கோர்ட்டில் தொடரப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் America, India, Pakistan, Russia, England, France, China, Israel மற்றும் வடகொரியா உள்ளிட்ட 9 நாடுகள் மீது நெதர்லாந்து தலைநகர் ஹகுவில் உள்ள சர்வதேச கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அதில் கடந்த 1968ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட சர்வதேச அணு ஆயுத சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.